வடமாகாண தொண்டராசிரியர்கள் யாழ்ப்பாணத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் கச்சேரி அடியில் உள்ள வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தின் முன்பாக இன்று காலை தொடக்கம் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். தங்கள் நியமனத்துக்காக பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள போதிலும் இதுவரை நியமனங்கள் வழங்கப்படவில்லை என தெரிவித்தே தொண்டராசிரியர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஒன்பது ஒன்பது வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இப்படி வேதனை ஏதும் இல்லாமல் தொன்றாசிரியாக கடமையாற்றி கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே எனக்கு இப்போ கதை கேட்கல அழுகதான் வருது. மெயின் பிரச்சனை அதுதான். சொல்ல என்னுடைய விஷயம் எங்களோட கருத்தை கூட சொல்ல இயலாத அளவுக்கு மனவேதனையோட நாங்கள் இன்றைக்கு வந்துட்டுருக்கிறோம்.
மாசி மாதம் அளவில் எங்கள் எல்லாருக்குமே இன்டர்வியூ நடந்தது. இன்டர்வியூ நடந்து இவ்வளோ காலம் ஆயிட்டு எங்களுக்கு எதுவிதமான ஒரு நிரந்தரமான ஒரு உறுதியான ஒரு முடிவு எதுவுமே எங்களுக்கு எட்டப்படையில. அது மாத்திரமில்லை, நாங்கள் எத்தனையோ தடவைகள் இங்கே வந்து சந்திப்புகள் செய்தோம், மற்றது எத்தனையோ போராட்டங்கள் செய்தோம். அதுக்கு எதுவிதமான ஒரு உறுதியான ஒரு முடிவும் இல்லை. ஒரு அசம்பந்த போக்காக எங்கள் இந்த வடமாகாணம் இந்த தொண்டராசிரியர்கள நிலையை இப்படியே போய் போக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் காலாகாலம் இங்கே வந்து என்ன விஷயம் எப்படி என்று கேட்க ஒரு உறுதியான எந்த விதமான ஒரு முடிவும் எங்களுக்கு எட்டப்படவில்லை. ஒரு உறுதியான ஒரு நிலையான ஒரு முடிவு எங்களுக்கு எட்டப்படும் வரை இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரப் போறதில்லை என்ற ஒரு முடிவோடு இங்கே நாங்கள் எல்லாரும் வந்து இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். சகல மாவட்டத்திலிருந்து வடமாகாணத்து வடமாகாணத்தில் இருக்கிற அனைத்து தொண்டராசிரியர்களும் இன்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம்.